சத்யா, உங்ககிட்ட தான் இந்த கேள்வி கேட்குறேன். நீங்கள் இப்போ ஒரு ஆஸ்பத்திரி சொன்னீங்க நேற்று. நேற்று வந்து ஏதோ ஆடியோ போடுறேன், அவளை பற்றி சொல்கிறேன்ட்டு அப்படியே ரொம்ப எல்லாத்துக்கும் நல்லா விபூதி அடிச்சு விட்டுட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. நிறைய பேர் நேற்று தான் தெரிஞ்சிருப்பாங்க, சரியா? அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் இன்னொரு இது வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு பற்றியே உங்களுக்கு தெரியலை, ஆனால் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போயிருக்கீங்க. அது வந்து எந்த ஆஸ்பத்திரி? நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மாதத்துலையே வந்து எல்லாம் இதாகி ஒரு மாதத்துலையே கன்ஃபார்ம் பண்ணுற ஆஸ்பத்திரி எந்த ஆஸ்பத்திரின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் நானும் இங்கோடி விசாரித்தேன். எல்லாரும் வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுன்னா அது வந்து கொஞ்சம் லேட்டாக, அதுவுமே வேறு மாதிரி சொல்கிறாங்க, சரியா? நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த டாக்டருமே என்கிட்ட சொல்லலை. அவ்வளோக்குள்ளே அவ்வளோ ஈஸியாக பண்ணுறாங்கன்னா அது கொஞ்சம் எந்த ஆஸ்பத்திரின்னு நீங்கள் சொல்லுங்கள், சரியா? ஏன்னா நீங்கள் வந்து அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறீங்க, அடுத்த மாசத்துல நான் வந்து கண்டிப்பாக குட் நியூஸ் சொல்லிடுவேன்னு அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறீங்க. அவ்வளோ கன்ஃபார்மாக இருக்கிற ஆஸ்பத்திரி எதுன்னு தெரிஞ்சால் நாங்களும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்க்க வசதியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அது ஆஸ்பத்திரி பேர் மட்டும் சொல்லுங்கள், சரியா? ஒரே கதை சொல்லுங்க, அதுக்காண்டி ரொம்ப எல்லார் காதுலையும் பூ சுத்துற மாதிரிலாம் கதை சொல்லாதீங்க. எல்லாரும் இங்கே வந்து முட்டாள் கிடையாது, கேட்குற எல்லாரும், சரியா? இவ்வளோ நாள் அவங்களுக்கு இதுலேயும் இப்போ தான் அவங்களுக்கு வந்து இதாயிட்டான். ஆனால் ஒரு மாசத்துல புருஷன் இல்லாமல் எந்த ஆஸ்பத்திரியில் உங்களை ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டாங்க சத்யா? உங்ககிட்டயே நான் கேட்குறேன். புருஷன் இல்லாமல், புருஷன் பக்கத்தில் இல்லாமல் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்களை எந்த ஆஸ்பத்திரிக்கு கூட்டாங்க? அந்த ஊசிலாம் போடணுன்னா அவ்வளோ இதாக இருக்கும் அந்த ஒவ்வொரு ஊசியும். பக்கத்தில் யாருமே இல்லாமல் நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க அந்த ஊசிலாம் போட்டுட்டு? அது எப்போ பார்த்தாலும் ஒரே வீடியோ போடுறீங்க, லைவு போடுறீங்க, எப்போ பார்த்தாலும் அதில் தான் இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துச்சு பாருங்களேன். அப்போ கூட நீங்களும் உங்கள் வீட்டுக்காரர் வந்து சொல்லியிருந்தீங்களே, என்னது நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கோம், இப்போ வந்து டாக்டர் வந்து மன உளைச்சல் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அப்போ சொன்னீங்களே, அது என்னாச்சு? அப்போ உங்களுக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது கண்டென்ட் வேணும்னா நீங்கள் என்ன வேணால் பேசிக்கிடுங்க, யாரை வேணால் ஏமாற்றுவீங்க, அப்படி தானே? ஆ, எல்லாரும் முட்டாள் கிடையாது, எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும், சரியா? நீங்கள் விட்ற கதையை என்ன இதை சொல்லி இன்னும் இன்னும் மக்கள்கிட்ட, அதாவது 8 லட்சம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லும்போதே தெரியுது. இதை வச்சு நீங்கள் இன்னொரு இது அதாவது உழைச்சி சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் வந்து அன்னைக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க என்னை பார்த்து. அந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்லலாமா? நாங்கள் வந்து யாரையும் ஏமாற்றி சாப்பிடல, ஆனால் நீங்கள் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, அவ்வளோ ஃப்ராடு. அப்படியே நான் நேற்று வீடியோ போடுறேன் அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அதை வந்து பாருங்கள், வீடியோவுக்கு வீடியோ நான் குட் நியூஸ் சொல்லிடுவேன், குட் நியூஸ் சொல்லிடுவேன். நானும் தான் வருஷக்கணக்காக ட்ரை பண்ணேன், என்னால் ஒரு குட் நியூஸும் சொல்ல முடியல சத்யா. அது எந்த ஆஸ்பத்திரி நீங்கள் சொல்லுங்கள், நானும் வேணால் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து பார்க்குறேன், சரியா? ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக பண்ணுற ஆஸ்பத்திரி வந்து எங்கேயுமே கிடையாது. நீங்கள் அவ்வளோ ஈஸியாக பண்ணுறீங்க, அதுவும் புருஷன் கூட இல்லாமல் பண்ணுறீங்கன்னா அந்த ஆஸ்பத்திரியை நான் வந்து எனக்கு அப்படியாவது இருக்கான்னு நானும் பார்த்துக்கிறேன், சரியா?
ஓரளவுக்கு ஏமாத்துங்க, ரொம்ப ஏமாத்தாதீங்க. ஆனால் நீங்கள் வந்து எதுலையாவது இன்னைக்கு நீங்கள் ஏமாத்துறது நாளைக்கு அதுவே உங்களுக்கு வந்து திரும்ப உங்களுக்கு வந்து இது பண்ணும், சரியா? அது வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சு நடக்கும்போது பாருங்கள், சரியா? நீங்கள் தான் ரொம்ப அறிவாளி, எல்லாரும் முட்டாளுன்னு நினச்சி ஏமாத்திட்டு இருக்கீங்க. எல்லாரும் முட்டாள் கிடையாது, சரியா? நடக்கும். ஆனால் நீங்களும் அவளும் பேசியிருக்கிறதுலாம் உண்மைதான். அதை வச்சு கண்டென்ட் போட்டு நான் அவளை விட மாட்டேன், நீங்கள் அந்த கேஸ் போடணும்னு சொன்னது எல்லாம் பொய். கேஸும் போடலை, ஒன்றும் போடலை. அந்த கேஸ் விஷயம் வந்துட்டு ஒரு நாள் கேட்பாங்க பாருங்க மக்கள், அன்னைக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அதுக்கும் பதில் வச்சுருப்பீங்க. இல்லை பேசி சமரசம் பண்ணி விட்டுட்டாங்க நீங்கள் அன்னைக்கும் சொல்லுவீங்க. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். கேஸும் போகாது, ஒன்றும் போகாது. ஏன்னா கேஸ்னு கொடுத்துருந்தா தானே போவோம். அதெல்லாம் சும்மா அப்படியே பணம் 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 பணம். அதான் ஒரு வருஷத்தில் வீடு கட்டுவேன்னு சொல்லியிருக்காங்களாமே. அந்த கருப்பி வந்து கேட்டாங்களாம் இவங்ககிட்ட எதுவுமே இல்லை இல்லைன்னுட்டு. அதனால் நான் அடுத்த வருஷத்தில் வீடு கட்டிடுவேன் அப்படின்னு சொன்னாங்களா. அடுத்த வருஷத்தில் வீடு கட்டுவாங்க. அதுக்கான பிளானிங், அதுக்கான உழைப்பு தான் போய்கிட்டு இருக்கு இப்போ, சரியா? நீங்களும் நம்பி நம்பி பணத்தை கொடுங்க. அதெல்லாம் சில பேர் வந்து அவ்வளோ ரொம்ப அப்படியே அவங்க சொல்கிறதெல்லாம் வெறித்தனமாக நம்பிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது சொன்னோன்னு வைங்களேன், நம்மக்கிட்ட சண்டைக்கு வர்ற அளவுக்கு. நீங்களாம் ஏமாந்தாதான் உங்களுக்குலாம் தெரியும். நாங்களாம் சொன்னோன்னா ஏதோ நாங்கள் கண்டென்ட் எடுக்கோம் சரி, ஆனால் நீங்களாம் பணத்தை கொடுத்து ஏமாறுவங்க பாருங்க, அன்னைக்கு தான் உங்களுக்குலாம் தெரியும். அது வரைக்கும் நீங்கள் வந்து இப்படி ஆட்களை தான் நம்புவீங்க, சரியா? இது நாள் வரைக்கும் இந்த 3 வருஷம் ஏமாற்றிட்டு இருந்துச்சு. அதை மிஞ்சிட்டு இது நேற்றே பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது எப்படிப்பட்டதுன்ட்டு. இன்னும் மீதி இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும், சரியா? சத்யா, நீங்கள் ரொம்ப திறமைசாலி தான். ஏன்னா ஏமாத்துறதுல உங்களவுக்கு யாரையும் மிஞ்ச முடியாது. அவ்வளோ அழகாக ஏமாத்துறீங்க, பரவாயில்ல, சரியா? அப்புறம் ஆச்சிக்கு இப்போ அங்கே 5000 ரூபா கொடுத்துட்டாங்களாம். ஆச்சிக்கு அதை என்ன பண்ணேன்னு தெரியாமல் ஐயோ நம்ம வேற இப்படி பேசிட்டோமே, நமக்கு எதுவும் கிடைக்காதுன்னு ஆச்சி இன்னைக்கு பதறுது கதறுது. அவ்வளோ ஆச்சி நீங்கள் வந்து அவ்வளோ ஆடியோ வச்சுருக்கீங்கன்னா அந்த அது வந்து இவ்வளோ பேசுகிறா அந்த இந்த அது இந்த நாலாவது எஸ் இவ்வளோ பேசும்போது நீங்கள் போட்டு விட்ருக்கலாமே. நீங்கள் போட மாட்டீங்க. ஏன் தெரியுமா? உங்களை பற்றின முக்கியமான ஏதோ விஷயம் அந்தக்கிட்ட இருக்குது. அதனால நீங்கள் வந்து போட மாட்டீங்க. இப்படி தான் பதறிக்கிட்டும் கதறிக்கிட்டும் தான் இருப்பீங்க, போட மாட்டீங்க. அப்படியே மிரட்டி பார்க்காங்க. அவள் போடட்டும் அதுக்கப்புறம் போடுறேன், அதாவது நீ போடாத, நான் உன்னை பற்றின விஷயத்த நான் வச்சுருக்கேன்னு ஆச்சி மறைமுகமாக மிரட்டுது. அந்த அந்த மானஸ்தரை விரட்டும்ல, அந்த மாதிரி மறைமுகமாக மிரட்டுது, அவ்வளோதான். ஆக மொத்தத்தில் இந்த ஆச்சை பற்றின விஷயம் அது எங்கேயோ இருக்குது. இது பாருங்க, அவ்வளோ 3 பணத்துக்கு தான் பதறுதுங்க. அந்த ஆள் என்னென்னா முந்தானத்து என்னமோ நான் வந்து என் தங்கச்சிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்லும் போதே தெரிஞ்சுட்டு அடுத்து பணத்துக்கு அடி போட்டாருன்ட்டு. அப்புறம் அந்த தோழி அவங்களுக்கு போட்டு விட்டாங்களாம். அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்களாம். யாருக்கு? அந்த மானஸ்தனுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்களாம். மானஸ்தன் என்ன ஊர் உலகத்துக்கு ஏதாவது நல்லதாக பண்ண போகிறாரு, அவருக்கு ரிட்டர்ன் பண்ணி உங்ககிட்ட தானே கொண்டு கொடுக்க போகிறாரு. எப்படியெல்லாம் திறமை பாருங்க. இவங்கள மாதிரிலாம் பேச முடியாது. ஆனால் இது வந்து இந்த ஆட்சி இப்போ பதறுது. நம்ம வேற அவசரப்பட்டு நம்மளை வேற இதுன்னுட்டாங்களே.
ஆக மொத்தத்தில் மூணோட நோக்கமும் அடுத்த உண்மை பணம் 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 அதில் தான் போயிட்டுருக்கு. அந்த இந்த அது என்னது, அந்த தோழி நேற்று யாராவது நான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாண்ணா ஆமாம் சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லை சொல்லுங்கள். நீங்கள் தான் அவ்வளோ இதாக சொன்னீங்க, நான் வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டேன், இந்த இதை மாற்றிட்டேன்னுட்டு எங்கே ஒன்றையும் காணோம். அது வந்து நீ கொடுத்தா தானே இருக்கும். சரி, இந்த இது சொன்ன விஷயம் எப்படி உங்களுக்கு அப்படியே தெரிஞ்சிச்சு? அதுக்கப்புறம் அந்த பேச்சே இல்லை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் இந்த பாரு, நான் உன்னை அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு அந்த சவால் விட்டீங்க, அவ்வளோ இது பண்ணீங்க, எங்கே ஒன்றையுமே காணோம். கொடுத்தா தானே அது வரும். நீங்கள் ஊரை ஏமாத்துறீங்க, ஊரை ஏமாத்துறதுக்காக போடுற நாடகம். நாடகம் போட்டு போட்டு மக்களை ஏமாற்றி முட்டாளாக்கி நீங்கள் அதில் சாப்பிட்றதுக்காண்டி நீங்கள் வந்து நாடகம் போடுறீங்க. இது வந்து தெரியாமல் நிறையா பேர் அந்த நாடகத்தையும் உண்மைன்னு நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு நாள் இது வந்து நாடகம்னு தெரிகிற அன்னைக்கு உங்களோட முகத்துலலாம் கிழியும், சரியா? அது வரைக்கும் எந்த அளவுக்கு நாடகம் போடணுமோ போட்டோம், சரியா? அப்புறம் அந்த அந்த அம்மா வந்து அவங்க பையனுக்கு அடிபட்ட உடனே அந்த பிள்ளையை நான் அதை பண்ணிடட்டா இதை பண்ணிடட்டா, நீ தானம்மா பிள்ளையை பெத்தா? நீ தானே பிள்ளையை பெத்தா, ஏன் உனக்கு நல்லது கெட்டது தெரியாதா? அது கூட்டுட்டு நான் வந்து நான் நினச்சேன் நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், எங்கள் சாரு அலறுறாங்க கதறாங்க, எதுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா? எனக்கு தெரியலை. ஏன்னா எவ்வளோ பெரிய பெரிய ஆட்களாமும் இருக்காங்க, யாருமே இந்த அளவுக்குலாம் பில்டப் பண்ணது கிடையாது. நீ என்னமோ உனக்குத்தானே தன்னைத்தானே பீத்திக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்குற, எதுக்கு? அது பண்ணுறது பாருங்களேன். அங்கே கூட டீச்சர் கூட சொன்னாங்களாம், ஐயோ அவங்க அம்மா மீடியாவில் இருக்காங்களே பெரிய ஆளை அப்படின்ட்டு. அப்படியே அந்த அளவுக்கு அவங்கள இது பண்ணுறாங்க. அதுதான் எந்த ஸ்கூலுன்னு தெரில. ஏன்னா டீச்சருக்கு நீங்கள் ஆடுற ஆட்டெல்லாம் பார்க்காம இருக்காங்க போல். பார்த்துருந்தாங்கன்னா உங்களை அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் மதிச்சிருக்க மாட்டாங்களே, அதான் கேட்டேன். ரொம்ப தற்பெருமை பீத்தாதுங்க, சரியா? உங்கள் பிள்ளைக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்படியே இது பண்ணுறாங்களாம், நான் டான் டான் டான்னு இங்கே ஒருத்தியை வந்து உள்ளே வைக்க போகிறேன் டான் டான் டான்னு காட்டினாங்க. அங்கே ஒன்றும் இல்லை. ஆக மொத்தத்தில் சமரசமாக போயாச்சு. இனிமேல் அந்த ஸ்கூலில் அந்த பையன்கிட்ட போய் இவங்க டான்னு நிரூபிக்க போகிறாங்களாம். இதெல்லாம் என்னத்தை சொல்ல. எல்லாம் அப்படியே வாய் உதார் விட்டுட்டு மக்களை ஏமாற்றி நல்லா சாப்பிடுங்க.